Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
பின்னர் தியாகராய நகரில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் அக்கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசனை சந்தித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளருமான தொல் thirumavalavan மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் தொகுதி வேட்பாளருமான துரை ரவிக்குமார் ஆகியோர் வாழ்த்து பெற்றனர்.
நடைபெறவிருக்கின்ற மக்களவைத் தேர்தல் என்பது மிகுந்த அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாகும். இந்த தேர்தலில் மத்தியிலும் மாநிலத்திலும் தேர்தல் மூலமாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு அரசியல் அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் அங்கம் பெற்று சிதம்பரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய தோழர் தொல் thirumavalavan அவர்களும், அதேபோல் விழுப்புரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எழுத்தாளர் பேரன்பிற்குரிய தோழர் ரவிக்குமார் அவர்களும் வேட்பாளராக அக்கட்சி முடிவு செய்து இன்றைக்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்று வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகம் வந்த அவர்கள் இருவருக்கும் வரவேற்பளித்து அவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நடைபெற இருக்கிற இந்த தேர்தல் மத்தியில் அமைந்திருக்கிற ஆட்சி அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக, மதச்சார்பின்மை கொள்கைக்கு எதிராக, மக்களுக்கு விரோதமாக, அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு எதேச்சகரமான சர்வாதிகாரமான ஒரு பாசிச அரசாங்கம் அந்த அரசாங்கம் இருக்கிறது. அதனுடைய கொத்தடிமையாக தமிழகத்தில் இருக்கிற எடப்பாடி அரசாங்கமும் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழலில் தமிழக மக்கள் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் எங்களுடைய அணியை வெற்றி பெறச் செய்வார்கள் என்கிற மிகுந்த நம்பிக்கை உண்டு. அதன் ஒரு பகுதியாக சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களான இந்த அணியில் அங்கம் பெற்றிருக்கிற தோழர் thiruma அவர்களும் அதே போல் தோழர் ரவிக்குமார் அவர்களையும் ஆதரித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.